ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு கல்வியை பற்றிய பொன்மொழிகள் தமிழில். கற்றலை பற்றிய அழகான விடயம் என்னவென்றால் அதை உங்களிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாது. கல்வி என்பது இருளில் இருந்து ஒளியை நோக்கி நகர்வது. கற்றலை பற்றிய அழகான விடயம் என்னவென்றால் அதை உங்களிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாது. கல்வி என்பது இருளில் இருந்து ஒளியை நோக்கி நகர்வது. இதுவே கல்வியை பற்றிய அழகான பொன்மொழிகளாகும். Subscribe our channel jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.